கோவை இடிகரை பேரூராட்சியில் பணிபுரியும் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களின் சேவைக்காக காருண்யம் தொண்டு நிறுவனம் சார்பில் பிரியாணி வழங்கினர். கோவையைச் சேர்ந்த காருண்யம் ஃபவுண்டேஷன் என்ற அறக்கட்டளை சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஊராட்சி, பேரூராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களின் சேவையை பாராட்டி ஒரு நேர உணவுகள் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் மாவட்டம் இடிகரை முதல் நிலை பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு பணி முடித்து வரும் வேளையில் அவர்களுக்கு பசியார காருண்யம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் கிருஷ்ணாத்மா மதிய உணவாக பிரியாணி வழங்கினார். காருண்யம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் கிருஷ்ணாத்மா கூறுகையில், நாம் அனைவரும் இந்த தூய்மை பணியாளர் சமுதாயத்திற்கு மிகவும் கடமைப்பட்டவர்கள். அன்றாடம் நாம் தேவையில்லை என ஒதுக்கி தூர எறியும் குப்பைகளையும் கழிவுகளையும் அவ்வப்போது சிறிதும் தயக்கமின்றி களைந்து தூய்மைப்படுத்தும் மகத்தான பணியினை செய்து வருகிறார்கள். இவர்கள் இந்த பணியை செய்யாமல் ஒரே ஒரு நாள் தட்டி கழித்தால் கூட நம்மால் முகச்சுளிப்பு இல்லாமல் எளிதில் கடந்துவிட முடியாது. நல்ல சுகாதாரத்துடன் வாழவும் இயலாது. ஆகையால் ஆண்டு முழுவதும் நமக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த சமுதாயம் நோயின்றி வாழ உதவும் இந்த தூய்மை பணியாளர்களை கருத்தில் கொண்டு இந்த ஒரு நாள் அவர்களுக்கு உணவு அளித்து சிறப்பிக்க காருண்யம் ஃபவுண்டேஷன் கருதியே இதை நாங்கள் ஒவ்வொரு ஊராட்சி தோறும் செய்து வருகிறோம். எங்களுடைய இந்த நோக்கத்தை நிறைவேற்ற உதவிய பேரூராட்சி தலைவர் மற்றும் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் நன்றி என்றார். இந்நிகழ்ச்சியில் இடிகரை பேரூராட்சி தலைவர் ஜனார்த்தனன், துணைத் தலைவர் சேகர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிலையில் தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.